அந்த மாதிரி ரீதியில இது போனதுனாலதான் இது அப்படிப்பட்ட அமைப்பு இல்ல
அப்படின்னு வார்த்தையில சொல்கிறார்கள். ஆனால் அந்த சீடியை நீங்க முழுதா பார்த்தீர்களே ஆனால் அந்த வார்த்தையை அவங்க சொல்லவே இல்லை. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா சில சில நிலைப்பாடுகளை சொல்லி உதாரணம் சொல்லி காட்டுகிறார்கள். பெருநாள் தினத்திலே என்னுடைய உரை, நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும், இஸ்திகாமத்தா இருக்க வேண்டும், வளைஞ்சிடக்கூடாது, கொள்கையில் சமரசம் இல்லை, இப்படி நீங்கள் பேசினீர்கள் சொல்றாங்க. கொள்கையில் சமரசம் இல்லைன்னு நான் பேசுனது வந்து அண்டர்டேக்கிங்ல கொண்டு வர்றதுக்கு பேசுனதா? அது Thowheedh ஜமாத்தினுடைய ஏற்பாடில் நடந்த பெருநாள் தொழுகை, தமுமுகவுடைய ஏற்பாட்டில் நடந்த பெருநாள் தொழுகை இல்லை. Thowheedh ஜமாத் நடத்தின பெருநாள் ஏற்பாடு செய்த பெருநாள் தொழுகையில் நான் Thowheedh சகோதரர்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் வளைஞ்சிடாதீங்க, கொள்கையில உறுதியாயிருங்க, காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நான் உரை நிகழ்த்தினதை சுட்டிக்காட்டி இப்படி நீங்கள் சொல்கிறீர்கள்னா அது எங்க அண்டர்டேக்கிங் இருக்கிற சொன்னாங்களா? இந்த பிரச்சாரம் உறுத்துதுங்கிறாங்களா? பிரச்சாரம் உறுத்துது. பிறையை சொன்னார்கள். பிறை வந்து தமுமுகவுடைய அறிக்கையாகவா நாங்கள் பிறை விஷயத்தை வெளியிட்டோம்? பிறை இத்தனாம் தேதி தான் பிறை என்ற அறிவிப்பு வந்து Thowheedh ஜமாத்து பேர்ல வெளியிட்டுச்சு. எந்த பேர்ல வெளியிடல? தமுமுக இன்னைக்கு பெருநாள் என்று அறிவித்தது நான் சொன்னேனா? தமுமுக பேரை பயன்படுத்தினா? அப்ப அதன் அண்டர்டேக்கிங் நாங்க எடுக்கல. Thowheedh ஜமாத்து தனி டிராக்ல அது அதனுடைய அறிவிப்பை வெளியிடுகிறது. அது உறுத்துதுங்கிறாங்க. என்னால சுன்னத்து ஜமாத்தினர் வருவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள் காரணம் எழுதியிருக்க, நல்லா கவனிக்கணும். இந்த உணர்வுடைய வாசகத்துல வந்து மற்றவர்கள் வருவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள்னா, இப்ப சைஃபுல்லா ஹாஜா இருக்கிறனா தயக்கம் காட்டுறாங்களா? அந்த 8 ரக்காத்துக்கு தயக்கம் காட்டுறாங்களா? நான் கேட்கிறேன், சுன்னத்து ஜமாத் வருவதற்கு தயக்கம் வந்து PJ சைஃபுல்லா ஹாஜாவா? இந்த 8 ரக்காத்துன்னு சொல்றீங்களா அதுவா? கூட்டுதுவா இல்லைங்கிறீங்களா அதுவா? நெஞ்சில கை கட்டணுங்கிறீங்களா அதுவா? அதுல விரல ஆட்டணுங்கிறீங்களா அதுவா? எதுனால அது வரமாட்டேங்கிறான் அவன்?
இல்ல. இப்ப தமுமுக துவங்கப்பட்டது வந்து எல்லாருக்காகவும் தானே.
எல்லாருக்காகவும் தான். ஆனால் உங்களுக்கு இல்லைங்கிறாங்க. அதான் பிரச்சனை. நாங்க எல்லாருக்காகவும் நாங்களும் ஒத்துக்கிட்டோமே. தமுமுக துவங்கப்பட்டது எல்லாருக்கும். எல்லாருக்கும் என்ன செய்யணும் தெரியுமா? நீ தர்காவுக்கு போறேன்னு சொல்ற, நீ சொல்லிக்கிட்டு போ, நீ இதை சொல்லிட்டு போன்னு என்னை அனுமதிக்கணும். அந்த கிரவுண்ட்ல சொல்வதான் தடுக்கணும். அவங்க என்ன சொல்றாங்க? நீ எங்கேயும் சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அனைவருக்கும் உள்ளது அல்ல, உன்னைய தவிர அனைவருக்கும் உள்ளதுங்கிறாங்க. அனைவருக்கும் உள்ளது என்ன செஞ்சிருக்கணும்? நான் சொல்வதை நான் சொல்வதற்கு அப்படிதான் நடந்துக்கிட்டு 9 வருஷமா.
இஸ்மாயில், புளியங்குடி, திருநெல்வேலி மாவட்டம். இந்த சகோதரர் கேட்டனால ஒரு சம்பவத்தை சொல்ல வேண்டியிருக்கு. எங்க ஊர்ல வந்து டிசம்பர் என்ன தஞ்சை பேரணிக்கு அழைப்பு கொடுக்க வந்திருந்தாங்க ஹைதர் அலிக்கு ஒரு புளியங்குடி அழைப்பு கொடுக்க வரும்போது எங்க ஜமாத்து தலைவர் இமாமை பார்த்து அழைப்பு கொடுக்க வந்திருந்தாங்க. அப்போ இமாமை பார்த்து கேட்கறாங்க, அழைப்பு கொடுக்குறாங்க. அப்ப இமாம் சொல்றாரு,
இமாம் என்ன சுன்னத்து ஜமாத் இமாம்.
ஆமா, சுன்னத்துல் ஜமாத்.
ம் ம்
அவர் சொல்றாரு, அதாவது வந்து நான் தமுமுக நல்ல இயக்கம் தான், நாங்கெல்லாம் வர ஆசைப்படுறோம், ஆனா இந்த பையன் இவன்லாம் கை விரலா செஞ்சு சொல்லுவான், அதனாலதான் நாங்க வரமாட்டோம் அப்படின்னு அந்த இமாம் சொல்றாரு.
ம் ம் ம்
அப்போ ஹைதர் அலி கூட இருந்த ஒரு ஆளு விசிட்டிங் கார்டை உடனே எடுத்து இமாம்கிட்ட கொடுத்தாரு. இந்த மாதிரி இனிமேல் இந்த பள்ளிவாசல்ல தமுமுக சேர்ந்த யாரும் கையசைச்சு நெஞ்சில கையிட்டு தொழுதுன்னு பிரச்சனை பண்ணாங்கன்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, உடனே தமுமுக தூக்கிறோம் அப்படின்னாங்க. இது வந்து நான் சொல்றது உண்மை, அல்லாஹ் சாட்சி
5-6 பேர் புளியங்குள்ள ஏற்கனவே சொன்னாங்க.
சொன்னாங்க.
இப்ப இந்த Peace விஷயம் இருக்கு பாருங்க. இந்த Peace கமிட்டியில நான் கலந்து கொள்ளலைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக்குறாங்க. எக்ஸிபிஷன் அது வந்து அந்த 6 சீட்ல நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். அதுக்கு 6 சீடு நீங்க பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இந்த பிறை விஷயம் அந்த எல்லாத்துக்கும் இந்த டீட்டெயில் ஆதாரங்களோட நான் விளக்கமா சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் எத்தனை பேர் பார்ப்பீங்க தெரியல, கண்டிப்பா பாருங்க. ஷார்ட்டா என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டா, அந்த Peace கண்காட்சி நடத்துனாங்க இல்லையா, அதுல உரை நிகழ்த்தக்கூடியவர்களாக பலரையும் கூப்பிட்டார்கள், நம்மளை அணுகினார்கள். நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டா, நீங்கள் Islam இதுதான் Islam என்று அறிமுகப்படுத்துறது நிகழ்ச்சி நடத்துறீங்க, நடத்துறதா இருந்தா Quran சுன்னா அடிப்படையில் நீங்கள் நடத்த வேண்டும். Quran சுன்னாவுக்கு எதிரானவர்களையும் பேச்சாளர்களாக கூப்பிட்டிருக்கிறீங்க, மதுஹபை நியாயப்படுத்தக்கூடியவர்களை பேச்சாளர்களாக போட்டிருக்கிறீங்க. பேச்சாளர்களா மாத்திரம் போடல, ஐஎஃப்டி மௌதூதியே என்ன செஞ்சிருக்காரு, மதுஹபை நியாயப்படுத்தி புஸ்தகம் எழுதியிருக்கிறார். மாலை அமர்வுகளில் புஸ்தகம் வெளிவந்திருக்கிறது. அதுல மதுஹபு முக்கியமான அவசியம், மதுஹபு தான் தேவை, மதுஹபை தான் பின்பற்ற வேண்டும் என்று Tamil இல் கூட அந்த வந்திருக்கு. மாலை அமர்வுகளிலே என்ற புஸ்தகம் மௌதூதிய புஸ்தகம், அதுல மதுஹபை நியாயப்படுத்துகிறார். இதுதான் Islam என்ற ஒரு புஸ்தகம் எழுதினார். அது 2 பாகமாக எழுதினால் இரண்டாம் பாகத்தை அவர்கள் பெரும்பாலும் கொடுப்பது இல்லை. இரண்டு பாகமும் சேர்ந்து யாரிடமாக இருந்தால் இரண்டாம் பாகம் கிடைத்தால் படித்து பாருங்கள். அதுல மதுஹபை நியாயப்படுத்தி அது அவசியம், அதான் மனுஷனை காப்பாற்றும் என்றெல்லாம் அதை நியாயப்படுத்துகிற வாதங்களை எல்லாம் அவர் எடுத்து வைத்திருக்கிறார். எடுத்து வைத்தது மாத்திரமில்லை, எல்லாத்துலையும் அரசியல் அதிகாரம் எல்லாத்தையும் Quran பேசக்கூடியவர், Hadhees பேசக்கூடியவர் கடைசி வரைக்கும் இப்படித்தான் தொப்புளுக்கில கையிட்டு தான் தொழுதுட்டு போனார். மௌதூதியை தன்னுடைய வணக்க வழிபாடுகளை Quran Hadhees அடிப்படையில் இல்லாம மதுஹப் அடிப்படையில் தான் செயல்படுத்தி கொண்டு வந்தார். அதை நியாயப்படுத்துகிறார்கள். நம்முடைய பிரச்சாரத்தை வந்து தப்பு என்று விமர்சனமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களையும் கொண்டாந்து வைத்து அதை நடத்துகிறீர்களே. நான் காலையில வந்து எல்லா மக்களும் வர்றாங்களா, காலையில வந்து மதுஹப் தப்புன்னு சொல்லிட்டு நான் போவேன், சாயந்தரத்துக்கு வந்து அவர் மதுஹப் பின்பற்றுங்க அவர் சொல்லிட்டு போவேன். நீங்க என்னத்துக்கு இந்த குழப்பம் பண்றீங்க? தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டு நாங்களும் வர்றோம், தெளிவா டிக்ளேர் பண்ணுங்க. நீங்க வந்து குழப்புறதுக்கு உரிய கருவியா எங்களை யூஸ் பண்ண பாத்தீங்கன்னா நாங்க அதுக்கு தயாரா இல்லை அப்படின்னு சொன்னோம். அதில் இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். நாங்கள் இதை ஒரு மசூரா அடிப்படையில் சமுதாயத்துக்கு இது நன்மை தரும் என்பதெல்லாம் தூர நோக்கோட ஆய்வு செய்து தான் நாங்கள் இந்த நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கோம். விரிவாக அதில் சொல்லியிருக்கிறேன். ஷார்ட்டா சொல்றது என்னன்னு கேட்டா, இன்றைக்கு Thowheedh இல் இருக்கக்கூடிய சகோதரர்கள் மக்களை வந்து அவங்க சக்திக்கு ஏற்றவாறு வழி நடத்தணும். கள்ளி முன் நாசாலா கதிரி உக்கூலியும் அவருடைய அறிவுக்கு ஏற்றவாறு அவர்கிட்ட பேசணும் என்றெல்லாம் மார்க் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப இந்த Thowheedh இல் இருக்கக்கூடிய சகோதரர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 5% சகோதரர்கள் தான் Quran சுன்னா அடிப்படையில் விளங்கி இதையும் பார்த்தோம் இதையும் பார்த்தோம், இந்த ஆதாரம் தான் சரியா இருக்குது அப்படின்னு பின்பற்றவங்க 5 தான் இருப்பாங்க. 95% பேர் Thowheedh பின்பற்றாங்க. அவர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த சகோதரர் சொன்ன ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. இவன் கத்தம் ஓதுறான், சம்பாதிக்கிறான், இவங்க சுத்தமா இருக்கிறாங்க, மீட்டிங் போயிட்டு காசு வாங்க மாட்டேங்கிறாங்க, இவங்க இந்த காசு வாங்குறாங்க, இவங்க சொன்னா கரெக்டாக நம்பிக்கை. 95 அது சரியில்லை. ஆனா மார்க்கத்தில் அது சரியான நிலை இல்லை. Quran Hadhees ஐ விளங்கித்தான் பின்பற்ற வேண்டும். அது அந்த நிலைக்கு நம்ம மக்களை வந்து எஜுகேட் பண்ணி கொண்டு போக வேண்டும். ஆனா நடைமுறை எப்படி இருக்குன்னு கேட்டா, மக்கள் என்ன பாக்குறாங்க, மீலாது விழாக்கு ஒரு அஜத்தை கூப்பிடுவாங்க, 2000 ரூபா அனுப்பணும் கேட்பாரு. அவன் ஒரு மாதிரி என்னடா மார்க்கத்துக்கு 2000 ரூபா இருக்கிறான்னுவாங்க. அடுத்த மாசம் நம்மளை கூப்பிடுவாரு, சும்மா பேசிட்டு வந்துடுவோம். இந்த நம்ம ஜமாத்துல உள்ள யாரை கூப்பிட்டா என்ன செய்வோம், பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்தாங்க போயிட்டு வந்துடுவோம். அவன் கம்பேர் பண்றான், இவங்க விளங்குதோ விளங்கலையோ கரெக்டா இருக்காங்க, இதுதான் உண்மையா இருக்கும் இப்படின்னு அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, 95% பேர் வந்து அவங்க தங்களே மௌலானா மௌலவி அல்ஹாஜ் தங்களுக்கு தானே பட்டம் போட்டுக்குருவாங்க, நம்ம வெறும் பேரை போடுங்கிறோம். இப்படி எல்லா வகையிலும் அவன் கம்பேர் பண்ணி பார்க்கறான். பார்த்துட்டு என்ன பண்றான், இவங்க நானே நம்பிக்கையானவங்களா இருக்கிறாங்க, அதனால சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்க கூடாது. ஆனா அப்படி இல்லைன்னு நீங்க மறுக்கவும் கூடாது. நம்ம அந்த நிலையிலிருந்து உன்னை எஜுகேட் பண்ணி கொண்டு வரல, அந்த மக்கள் அந்த நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க என்ன பண்றோம்னா, இப்படிப்பட்ட இந்த 95% மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த Thowheedh ஜமாஅத்தின் மீது, இதன் அறிஞர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு சபையில போய் கலந்துக்கிட்டோம்னு வைங்க, கலந்து கொண்டு அந்த அறிஞர்களும் நம்பிக்கைக்குரியவர்கள் என்று காட்டிவிட்டால் நாளைக்கு அவங்க கூட்டுற கூட்டத்துக்கு போய் இவங்களும் இந்த அமைப்பை சார்ந்தவங்க தான் கரெக்டாக தான் சொல்லுவாங்கன்னு சொல்லி ஒரு தப்பான கருத்தை விதைத்தால் இந்த சாதாரண அப்பாவிகளாக இருக்கிற இந்த மக்கள், இன்னும் திருத்தி எடுக்க வேண்டிய மக்கள், அவங்கள்ட்ட நம்மளே பிடிச்சி கையில கொடுத்துட்டு வந்த மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஒரு மசோரா பண்ணி மக்கள் வந்து இந்த சாதாரண மக்களை எஜுகேட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அவங்க வந்து Quran சொன்ன எந்த கட்டத்திலையும் வந்து தடுமாற மாட்டாங்க, ஆதாரத்தின் அடிப்படையெல்லாம் பார்ப்பாங்க அப்படிங்கிற நிலைக்கு வர்ற வரைக்கும் நமக்கு இந்த கதம்பம் இருக்கு பாருங்க, இந்த கதம்பத்துல போய் நம்ம அங்கீகரிக்க வேணாம். மார்க்கத்தின் பெயரால் கதம்பம் பண்றாங்கல்ல, மதுகப ஆதரிக்கிறவன், தறிக்க ஆதரிக்கிறவன், அதை ஆதரிக்கிறவன் எல்லாமே ஒன்னா உட்காந்து பேசுங்க அப்படின்னு கூப்பிட்டால் நாம் பேசுறது உண்மைதானு மட்டும் பார்க்க கூடாது, அவர்கள் பேசுவதும் உண்மைதான் என்று சிலரால் நினைக்கப்படும். அது நினைப்பதற்கு நான் ஒரு காரணமாயிருவேன். நம்ம பேசுறோம் என்பதற்காகவே, Thowheedh ஜமாத்து கலந்து கொள்வது என்பதற்காகவே வரக்கூடிய சகோதரர்கள் அதையும் சேர்ந்து கேட்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். இப்படி எல்லாம் நாங்க வந்து இந்த மக்கள் மீது ஒரு அக்கறைப்பட்டு ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். இது வந்து மார்க்க சட்ட அடிப்படையில் இல்லை, வேற ஒரு இடத்துல சொல்லலாம், இது சொல்லாட்டி இது ஒண்ணுதான் வழி இருக்குன்னு கிடையாது, எத்தனையோ வழிகள்ல இருக்குது. அந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்கு எடுத்திருக்கோம். இதை கொஞ்சம் விரிவா விளக்கமா அதுல சொல்லியிருக்கிறோம். சாட்டா தான் இப்ப சொல்ல முடியும். அந்த சைட்ல பாத்துக்கிறங்க. நான் அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த பீஸ்ல வந்து நாங்கள் மறுத்துட்டோம். அல்லாஹ் மேல ஆணையாக இந்த நிகழ்ச்சிகள்ல இந்த தேதி மாசம் அது மாதிரி சில தவறுகள் என்னை அறியாமல் சொல்லப்பட்டிருக்குமே ஆனால், இந்த மாதம் தேதியில 92க்கு பதிலாக 93 இப்படி அறியாமல் ஏற்பட்டிருக்கிற இந்த பிழைகள் இருக்கும்ல, இந்த பிழைகள் ஏற்பட்டிருக்குமானால் அதை தவிர நான் சொன்ன அடிப்படையான விஷயங்கள் அனைத்துமே அல்லாஹ்வின் மீது ஆணையாக 100% உண்மை. மறுமையில உங்களை எல்லாம் சாட்சியாக அல்லாஹ் நிறுத்தி கேட்டால் அங்கேயும் நான் இது உண்மைதான் என்று அல்லாஹ் மேல ஆணையிட்டு அதை சொல்வேன். இதுல எந்த விதமான சந்தேகத்துக்கும் இல்லை என்பதை உறுதியாக அல்லாஹ் மீது ஆணையிட்டு தெரிவித்துக் கொள்கிறேன்.